Hello friend, welcome to my channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இப்போ ஒரு நாலஞ்சு நாளாக வீடியோ போட முடியல. ஏன்னா கொழு வைக்கிறனால ஒர்க் இருந்தனால முடியல. இனி கண்டினியூஸாக வீடியோ போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிங்கிள் க்ரோஷே டபுள் க்ரோஷே பார்த்துருக்கோம். நான் வந்து ஒரு இருபது முப்பது செயின் போட்டு டபுள் க்ரோஷே போட்டு வச்சுருக்கேன். அதில் தான் இன்றைக்கி நம்ம என்ன ஸ்டிச் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லூப் பேக் லூப். அது எப்படி பண்ணலாம், ட டிசியில் டபுள் க்ரோஷேயில் எப்படி ஃப்ரண்ட் ஸ்டிச்சும் பேக் ஸ்டிச்சும் போடலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ஆல்ரெடி நீங்களும் ஒரு பத்து செயின் போட்டு அதில் டபுள் க்ரோஷே போட்டு வச்சுட்டு ரெண்டு லைன் போட்டு வச்சுக்கலாம். இதை நான் ஆல்ரெடி போட்டது இருந்தனால அப்படியே எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இப்படி போட்டு வச்சுருக்கேன். ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ப்ராக்டிஸ் பண்ணலன்னா பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஈஸியாக வந்துடும். இப்போ டபுள் க்ரோஷே போட ஒரு த்ரீ செயின் போடுறேன். த்ரீ செயின் போட்டுட்டு இப்படி திருப்பிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃப்ரண்ட் லூப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த செயினில் நம்மளை பார்த்து நம்மளை ஃபேஸ் பண்ணி இருக்கிறதுக்குள்ளே தான் நம்ம விட்டு எடுப்போம். அதுக்கு பேர் தான் ஃப்ரண்ட் லூப். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இப்போ செயின் இப்படி தெரியுது இல்லையா? இந்த செயின் தெரியும் போது பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரண்ட்டில் இந்த செயினில் ஃபஸ்ட்டு, அதாவது இந்த இடம் இந்த இடத்துல இருக்கிற இதில் தான் லூப்பில் தான் நம்ம விட்டு எடுப்போம். இதுக்கு தான் ஃப்ரண்ட் லூப்னு பேர். இப்போ நான் மூணு செயின் போட்டு இது எல்லாத்துலேயுமே ஒரு டிசி போட போகிறேன். டிசி சிங்கிள் க்ரோஷே எது வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம இப்போ வந்து டிசி பார்க்க போகிறோம். பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு செயினில் இந்த லூப்பில் பார்த்தீங்களா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த லூப்பில் அதுதான் ஃப்ரண்ட் லூப். ஒரு இது போட்டுக்கோங்க. போட்டுட்டு எப்பவும் போல் ஃபஸ்ட்டு ரெண்டு லூப், ரெண்டாவது லூப். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா திருப்பி நூல் சுற்றிட்டு பாருங்கள் எங்கே இதில் இருக்கிறோன்னு தெரியுதா உங்களுக்கு? இந்த ஃப்ரண்ட்டில் நம்மளை பார்த்து ஃபேஸ் பண்ணி பார்த்து இருக்கிற இந்த லூப்பில் போட்டு இப்படி எடுக்கிறோம். இந்த ஸ்டிச்சுக்கு பேர் ஃப்ரண்ட் லூப். யான் ஒரு டைம் ஓவர்லோட் பண்ணுறோம். பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும் செயின். இதில் நம்மளை ஃபேஸ் பண்ணி இருக்கிற இந்த இதில் கோத்து வெளியே எடுக்கிறோம். மூணு டிசினா டபுள் க்ரோஷேனா என்ன பண்ணுவோம், மூணு வரும். ஃபஸ்ட்டு ரெண்டு லூப்புலேருந்து வெளியே எடுப்போம். அப்புறம் செகண்ட் ரெண்டு லூப்லேருந்து வெளியே எடுப்போம். இதுக்கு வந்து யானை ஒரு டைம் தான் சுற்றுவோம். பாருங்கள், சுற்றிட்டு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? புரியலன்னா கேளுங்க, கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். நீங்கள் போட்டதெல்லாம் அனுப்பணுன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அதில் எதாவது கரெக்ஷன் இருந்தால் சொல்கிறேன் நான். இப்படி தான் பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட்டில் இருக்கிற இந்த இதில் தான் விட்டு எடுக்கிறேன். அந்த சைடு போகக்கூடாது. ஃப்ரண்ட் லூப்புங்கும்போது இந்த நம்மளை ஃபேஸ் பண்ணியிருக்கிற அந்த நாட்டிலேருந்தே எடுத்து போடணும். அடுத்தடுத்து ஸ்டிச்சு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு. நம்ம இது வரைக்கும் போட்ட டிசியும் இந்த லூப் வழியாக ஃப்ரண்ட் லூப்னு இந்த லூப் வழியாக போடுற ஸ்டிச்சுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியும். செயின் போட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் வெளியே வர மாதிரி இருக்கும். அப்புறம் போக போக பார்த்திங்கன்னா அது நல்லா ஈஸியாக வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் நிறையா ப்ராஜெக்ட்லாம் பண்ணலாம். ஸ்லிம் பேக் இதெல்லாம் செஞ்சு சேல் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா இருக்குது இதில். நம்ம அப்படியே போக போக ஒரு ஸ்டிச்சாக பார்ப்போம். பாருங்கள், இது இப்படி தான் போடணும். இப்போ நம்மளை ஃபேஸ் பண்ணி இருக்கிறதுல போடுற இது ஃப்ரண்ட் லூப். பாருங்கள், இது வரைக்கும் நம்ம போட்டதுக்கும் இப்போ இதெல்லாம் எப்படி இருக்குது, இது எப்படி தெரியுது பார்த்தீங்களா ஃப்ரண்ட் லூப்பில் போடுறது. இப்போ பார்த்தீங்கன்னா முடித்தோன்னே இப்படி வரும். இப்போ நம்ம இது வரைக்கும் போட்ட ஸ்டிச்சுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். இப்படி வர்றது இது வந்து ஃப்ரண்ட் லூப். இப்போ நெக்ஸ்ட்டு இதே இதில் நம்ம பேக் லூப் போட போகிறோம். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட் லூப் தெரிஞ்சதா உங்களுக்கு? ஆனால் நீங்கள் வந்து ஒரு பத்து செயின் போட்டு ஃப்ரண்ட் லூப் ஒரு ஸ்டிச்சும் பேக் லூப் ஒரு ஸ்டிச்சுமா போட்டு வைங்க. பாருங்கள், டிஃப்ரெண்ட் தெரியுதா இதெல்லாம் எப்படி இருக்குன்னு. இப்போ இங்கே ஃபினிஷ் பண்ணிட்டோம். இங்கே திரும்பி செயின் போட்டு இப்போ ஃப்ரண்ட் லூப் போட போகிறோம். ஃப்ரண்ட் லூப்புங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற செயின்லேயே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், இப்போ போட்டது ஃப்ரண்ட் லூப். இப்போ பேக் லூப்னால் இந்த பக்கம் இருக்கிற செயினில், இப்போ இது வரைக்கும் இங்கே முன்னாடி இருக்கிற செயினில் போட்டிங்க இல்லையா, இப்போ இதுக்கு அடுத்தது அந்த சைடு இருக்கிறதுல போடணும். அதே டபுள் ஸ்டிச் தான் போட போகிறோம். இப்போ பாருங்கள், செயின் இருக்குல்ல உங்களுக்கு, செயினில் இந்த பேக்கில் இருக்கிற செயினை மட்டும் அந்த லூப்லேருந்து எடுத்து நம்ம வந்து டிசி போடணும். பாருங்கள், தெரியுதா? பாருங்கள், இதுலேருந்து இந்த இப்போ இங்கே இப் ஃபஸ்ட்டு ஸ்டிச்சுக்கு இந்த ஃப்ரண்ட்லேருந்து எடுத்துகிட்டு இருந்தோமோ, இதுக்கு அதுக்கு ஆப்போசிட் சைட்லேருந்து பேக்லேருந்து இப்படி எடுத்து போடணும். இது பேக் லூப்பு. ஃப்ரண்ட் லூப்புங்கிறது இந்த பக்கம் நம்மளை ஃபேஸ் பண்ணி இருக்கிறதுல போடுவோம். பேக் லூப்புங்கிறது இந்த பக்கத்துலேருந்து போடுவோம். இப்போ டிசி வந்து நம்ம பிளாக் பேக் சைட்லேருந்து எடுத்து பேக் லூப் இது. இந்த ஸ்டிச்சஸும் நிறைய இடத்துல நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ நான் வந்து ஃப்ரண்ட் லூப்பு பேக் லூப்பு ஒரே இதில் போட்டிருக்கேன். நீங்கள் செப்பரேட் பண்ணி போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்டிச்சஸோட டிஃப்ரெண்ட் தெரியும். பார்த்தீங்களா?
அதெல்லாம் வந்து இந்த ஸ்டிச்சஸ் ஃப்ரண்ட்டில் வரும், இது பேக்கில் வரும். இதுதான் different. Front loop back loop எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இது ஃபுல்லாக இந்த க்ரோஷே ஃபுல்லாக இதே மாதிரி போடு போட்டுக்கலாம். நான் உங்களுக்கு பிக்சர் வைஸாகவும் எப்படி இது வந்து என்னென்ன இதுக்கு யூஸ் பண்ணுறாங்கங்கிற மெத்தடும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பேக் லூப் ஸ்டிச்சும் ஃப்ரண்ட் லூப் ஸ்டிச்சும். இப்போ நம்ம போட்டுட்ருக்கிறது வந்து உங்களுக்கு பேக் லூப். இந்த இதில் ஃபுல்லாக செயினில் ஃபுல்லாக நீங்கள் ஒரு டென் செயின் போட்டு ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் இது பண்ணலாம். நம்ம ஒவ்வொரு ப்ராஜெக்ட் பண்ணும்போது என்னென்ன ஸ்டிச்சஸ் யூஸ் பண்ணுறோம், அதோட சிம்பிள் என்ன, அதுக்கு என்ன மீனிங் அப்படிங்கிறதையும் நான் சொல்லி தரேன் உங்களுக்கு. இப்போ ஃப்ரண்ட் லூப் போட்ட மாதிரியே தான் நம்ம போட்டிருக்க இந்த எண்டிங் செயின் வரைக்குமே நீங்கள் வந்து இந்த ஸ்டிச்சஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கணும். இப்போ பேக் லூப் ஸ்டிச்சஸ் பார்த்தோம். இந்த பேக் லூப் பார்த்திங்கன்னா இந்த லைன்ஸ் வரும், ஸ்டிச்சஸில் பேக்கில் இருக்கும். ஃப்ரண்ட் லூப்புக்கு எப்படி இருந்ததுன்னா ஸ்டிச்சஸ் இங்கே இருக்கும், இந்த லைன்ஸ் இதில் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த ரெண்டு ஸ்டிச்சஸ் இன்றைக்கி படிச்சிருக்கோம். இதை ப்ராக்டிஸ் பண்ணிங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் friends. Okay friends, take care, bye bye.